அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம. அம்மா பாத். அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் தொடர்ச்சியாக இஸ்லாமிய அடிப்படை கொள்கை ஒரு விளக்கம் என்ற புத்தகத்தில் ஒரு மனிதன் ஈமான் கொள்ள வேண்டிய அம்சங்களை ஆறு அம்சங்கள் இருக்கின்றன. அதை நாங்கள் ஒவ்வொன்றாக விரிவாக நாங்கள் முடிந்த அளவில் பார்த்து வந்தோம். அதனுடைய இறுதி கட்டமாக விதியின் மீது ஈமான் நம்பிக்கை கொள்வது சம்பந்தமாக நாங்கள் இன்றைய நாள் ஒரு சில விடயங்களை சுருக்கமாக நாங்கள் பார்ப்போம். இந்த விதியை பொறுத்த வகையில் நாங்கள் பொதுவாக இதுக்கு அல் கதிர், அதே போல் கதா கதிர்னு சொல்லுவோம். இன்னும் சில கிராமப்புறங்களில் கூட சொல்லுவாங்க தலையெழுத்து அப்படின்னு சொல்லுவதை நமக்கு பார்க்கலாம். அப்போ இந்த விதியை பொறுத்த வகையில், இந்த கலா கதிரை பொறுத்த வகையில் சகோதரர்களே, இது ஒரு முக்கியமான ஒரு பாடம். இதை நாங்கள் கட்டாயம் தெளிவாகவும் கொஞ்சம் விரிவாகவும் நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த உலகத்தில் எந்த ஒரு மனிதனையும் எமக்கு கண்டு கொள்ள முடியாது. அவருடைய வாழ்க்கையில் கஷ்டம், சோகம், அதே போல் விரக்தி, டென்ஷன் இல்லாமல் வாழ்கிறது மிகவும் குறைவானவர்களாகத்தான் தற்பொழு தற்காலத்தில் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு மனிதன் கொஞ்சம் சந்தோஷமாகவும் மனது டென்ஷன் இல்லாமையும் அதே போல் அவரோட உள்ளத்தில் எங்கேயாவது ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கவலை இல்லாமலும் வாழ்கிறதுக்கு ஒரு மனிதன் இஸ்லாம் எங்களுக்கு ஒரு சிறந்ததொரு வழிமுறையை சொல்லித் தருகிறது. அந்த வழிமுறை என்னன்னு சொன்னால், ஒரு மனிதன் அவனுடைய நம்பிக்கை இந்த விதியின் மீது, கலாக்கதிரின் மீது சரியாக இருந்ததுன்னு சொன்னால் வாழ்க்கையில் டென்ஷன் இல்லாமல், விரக்தி இல்லாமல், சோக வாழ்க்கை, கவலை இல்லாமல் அவனுடைய வாழ்க்கை சிறந்த முறையில் அமையும். அப்போ ஒரு முஸ்லீமை பொறுத்த வகையில் ஒரு அல்லாஹுவை கொண்டும் அதே போல் இந்த ஆறு அம்சங்கள், முக்கியமாக இந்த கலாக்கதிரை கொண்டு ஈமான் கொண்டவர் சந்தோஷம் வரும் பொழுது அவர் அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்வார். அதே போல் அவருக்கு கவலை, கஷ்டம் அப்படின்னு வந்ததுன்னு சொன்னால் பொறுமையாக இருப்பார். அந்த பொறுமைக்கு அவர் கூலியை எதிர்பார்ப்பார் அல்லாட்ட. அப்போ இதை இதுதான் ஒரு மூமினுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அப்போ இந்த அடிப்படையில் சோர்களே, இந்த விதியை பொறுத்த வகையில் இது முக்கியமான ஒரு பாடம். இதை நாங்கள் கட்டாயம் விளங்கி கொள்ள வேண்டும். அப்போ இந்த அடிப்படையில் அதிகமான சகோதரர்களை நமக்கு பார்க்கலாம், இந்த விதியை அவர்கள் கொஞ்சம் தவறுதலாக விளங்கியிருப்பார்கள் இந்த கலாக்கதிரை. அதாவது ஒரு பாவமான ஒரு செயலை இறைவன் கடமையாக்கிய ஒன்றை செய்யாமல் இறைவன் தடுத்தவற்றை செய்துவிட்டு வந்து விதியை அவங்க ஆதாரமாக காட்டுவாங்க. அப்போ இதெல்லாம் எந்த அளவில் இஸ்லாத்தில் கூடும், இது கூடுமா கூடாதா என்ற சம்பந்தமாகத்தான் இந்த விதியுடைய பாடத்தில் எங்களுக்கு விளங்கி கொள்ளலாம். அப்போ இந்த விதியின் மீது ஈமான் நம்பிக்கை கொள்வது சம்பந்தமாக ஆசிரியர் சொல்கின்றார், அல் கதர், விதி என்பது படைப்பினங்களுக்கு அல்லாஹ் நிர்ணயித்து வைத்திருக்கும் ஏற்பாடாகும். அப்போ இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா படைப்பினங்களுக்கும் அல்லாஹ் என்னென்ன விஷயங்கள் நிர்ணயித்து வச்சிருக்கிறானோ அவ்வாறு நிர்ணயித்து வைத்த ஏற்பாடுகள் தான் இந்த கலா கதிர். எல்லாவற்றையும் முன்னரே அவன் அறிந்திருப்பதற்கு ஏற்பவும் அவனது விவேகத்தின் தேட்டப்படியும் நிர்ணயிக்கப்பட்டதாகும் இது இந்த கலா கதிர்.
தாகும்
அப்போ ஏற்பாடு செய்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லாத்தையும் அல்லாஹு தாலா அறிந்திருக்கின்றான்.
அப்ப அலா என்றான்.
அப்போ விதியின் மீது நம்பிக்கையை கொள்வதில் நான்கு விஷயங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி ஆசிரியர் இங்கே சொல்லுகின்றார்.
என்பதில் உங்கள்
அவ பொதுவாக சகோதரர்களே, நாங்கள் விதியை ஈமான் கொள்றதுல நான்கு விஷயங்களாக உலமாக்கள் பிரிப்பார்கள்.
சில
எங்களுக்கு தெளிவாக அது விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி.
ஆக வேண்டி
அப்போ இந்த நான்கு விஷயங்கள் அடிப்படையில் தான் விதி என்ற இந்த பாடம், இந்த கலாகதிர் என்பது அடங்கி இருக்குது.
தான் பாடம் என்பது இருக்குது.
அப்போ இந்த நாளை பொறுத்த வகையில் நாலு அம்சங்கள் மீது அந்த வி ஈமான் கொள்றத நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதில் முதலாவது அல்லாஹ் ஞானம், அல்லாஹுடைய இல்ம், ஞானம் படைத்தவன்.
நாள் அல்லா
அதே போல் அல் கிதாபா, நாங்கள் இவைகளையெல்லாம் அல்லாஹு தாலா நமக்கு வி ஏற்பாடு செய்திருக்கிறானோ அதை ஒரு லவ்ஹுல் மஹ்ஃபூதில் எழுதி வச்சிருக்கிறது. அதே போல் மஷிஆ மூணாவது, அல்லாஹுடைய நாட்டம். நான்காவதாக மர்தபத்துல் ஹல்க், அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தவன் என்று பொதுவாக உலமாக்கள் இந்த நாலு அம்சங்களாக விதியுடைய பாடத்தை பிரிப்பாங்க. அப்போ இதை ஆசிரியர் எங்களுக்கு தெளிவாக சொல்லுகின்றார். முதலாவதாக விதி விதியின் மீது நம்பிக்கை கொள்வதில் நான்கு விஷயங்கள் உண்டு. அதில் முதலாவது அல் இல்ம், நாங்கள் அரபுல சொல்லுவோம், அதாவது ஞானம். அல்லாஹுடைய அல்லாஹ் எல்லாவற்றையும் அறிந்தவன் என்று சொல்றது. அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் பொதுவாகவும் விரிவாகவும் ஆதி முதல் அந்தம் வரையிலும் அறிந்திருக்கிறான் என நம்புவது. அது அவனுடைய செயல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களாயினும் அல்லது அவனுடைய அடியார்களின் செயல்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களானும் சரியே. அப்போ நீங்கள் பாருங்கள், இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அல்லாஹ் தான் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறான். ஒரு மனிதன் எப்போ பிறக்கிறது, அவன் என்ன சாப்பிட்றது, அவன் அவன் எப்போ வேலைக்கு போகிறது, திருமணம் முடிக்கிறது, விபத்துக்கு உள்ளாகுவான், எப்போ எப்போ கடைசியாக மரணம் அடைவான், எல்லா எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா அறிந்து வைத்திருக்கின்றான். இப்போ இன்றைக்கு மழை வருமா வராதா, நாளைக்கு மழை பெய்யுமா பெய்யாதா, அடுத்த வருடம் என்ன நடக்கும், அதுக்கு அடுத்த வருடம் இன்னும் ஐம்பது நூறு ஆயிரம் வருடங்களுக்கு பிறகு என்ன நடக்கும், இது எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா அறிந்து வைத்திருக்கின்றான் என்பது விதியை நம்புகிற விஷயத்தில் முக்கியமான ஒரு அம்சமாகும். அப்போ அல்லாஹ் அறிந்தவன், அல்லாஹுடைய ஞானம், இதை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அல் கிதாபான்னு சொல்லுவாங்க அரபுல. அதாவது இந்த விவரங்களை அல்லாஹ் லவ்ஹுல் மஹ்ஃபூத் எனும் பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் எழுதி வைத்துள்ளான் என நம்புவது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த லவ்ஹுல் மஹ்ஃபூத் எனும் இந்த பாதுகாக்கப்பட்ட ஏட்டில் அல்லாஹ் எழுதி வச்சுக்கிறான். இந்த இரண்டு விஷயங்கள் பற்றியும் அல்லாஹ் பின்வரும் வசனத்தில் குறிப்பிடுவதாவது, இதுக்கு ஆதாரம் கொண்டு வராரு ஆசிரியர். நீர் அறியவில்லையா, வானத்திலும் பூமியில் உள்ள அனைத்தையும் அல்லாஹ் அறிகிறான் என்பதை? அவை அனைத்தும் ஓர் ஏட்டில் பதிவு செய்யப்பட்டு உள்ளன. திண்ணமாக இது அல்லாஹுக்கு சற்றும் சிரமமானது அன்று. அதே போல ஒரு ஹதீஸ் இங்கு ஆசிரியர் சொல்லுகின்றார், கதபல்லாஹு மகாதீர் அல் ஹலாயிகி கபில அன் யஹ்லுக ஸமாவாதி வல் அர்த பி ஹம்சீன அல்ஃப சனா.
இந்த ஹதீஸ் அப்துல்லாஹிபுனு அம்ரிபுனு ஆஸ் ரதியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னதாக, அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கு ஐம்பதினாயிரம், எத்தனை ஐம்பதினாயிரம் வருடங்களுக்கு முன்னரே படைப்பினங்களின் விதியை அல்லாஹ் எழுதிவிட்டான். அப்போ அல்லாஹ் படைப்பினங்களுடைய விதியை ஐம்பதினாயிரம் வருடங்களுக்கு முன்பே அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், லவ்ஹுல் மஹ்ஃபூதில் எழுதிவிட்டான் என்ற செய்தியை இந்த ஹதீஸில் எங்களுக்கு பார்க்கலாம். அப்போ அடுத்தது மூணாவதாக அல் மஷீஆ, அதாவது இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் இறைவனுடைய நாட்டப்படி தான் நடக்குது. அப்போ நிகழ்வை அனைத்தும் அல்லாஹுவின் நாட்டப்படியே தவிர நிகழ்வதில்லை என நம்பிக்கை கொள்வது. அவை அல்லாஹுடைய செயல் சம்பந்தப்பட்டவை என்றாலும் சரி, படைப்பினங்களின் செயல் சம்பந்தப்பட்டவை என்றாலும் சரி. அப்போ நாட்டப்படின்னு சொன்னால் அல்லாஹுக்குன்னு சில செயல் இருக்குது, அது அல்லாஹுக்கு மட்டும் குறிப்பானவைகள் அதுவாக இருந்தாலும் சரி, பொதுவாக இப்போ நாங்கள் ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய செயல்கள், தின்றது, குடிக்கிறது, இது மாதிரி விஷயங்கள், இவைகள் எல்லாம் அல்லாஹுடைய நாட்டப்படிதான் நடக்கிறது என்பது நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும், அல்லாஹுடைய நாட்டம். அப்போ இதுக்கு ஆசிரியர் சொல்லுகின்றார், அல்லாஹ் தனது செயல் சம்பந்தப்பட்டவை பற்றி இவ்வாறு கூறுகிறான். மேலும் உம்முடைய இறைவன் தான் நாடுவதை படைக்கிறான், மேலும் தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அவ படைக்கிறது அல்லாஹ்வுக்கு மட்டும் உள்ள செய்தி, அல்லாஹ்வுடைய செயல், இதுவும் அல்லாஹ் நாடி இருக்கிறான், அல்லாஹ்வுடைய நாட்டுப்படி தான் நடக்குது. மற்றொரு இடத்துல மேலும் தான் நாடுவதை செய்கிறான். இன்னொரு இடத்துல ஹுவல்லதி யுஸவ்விருக்கும் ஃபில் அர்ஹாமி கைஃப யஷா, அவன் உங்கள் அன்னையரின் கருவறைகளில் தான் நாடுகிறவாறு உங்கள் உருவங்களை அமைக்கிறான். இது அல்லாஹுடைய செயற்கள். அப்படைப்பினங்கள் எங்களுடைய செயற்கள் என்னன்னு சொன்னால், சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லாஹ் நாடி இருந்தால் உங்கள் மீது அந்த நயவஞ்சகர்களின் ஆதிக்கத்தை திணித்திருப்பான், அவர்களும் உங்களுக்கு எதிராக போர் புரிந்திருப்பார்கள். இந்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் எதை சொல்லுகிறான் என்றால், சில நயவஞ்சகர்களுடன் யுத்தம் புரிவதற்கு இஸ்லாம் அனுமதி அளித்திருக்கிறது, சிலருடன் இஸ்லாம் அனுமதி அளிக்க இல்லை. அப்போ இதுதான் இந்த குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் சொல்றது. ஆனால் ஆசிரியர் இங்கே எதுக்கு உதாரணமாக கொண்டு வரான்னு சொன்னால், அந்த நயவஞ்சகர்கள் அல்லாஹ் நாடி இருந்தால் இந்த முஸ்லீம்களோட என்ன செஞ்சிருப்பாங்க, போர் புரிந்திருப்பார்கள். அப்போ அல்லாஹுடைய நாட்டம் இருக்குது இந்த போர் நடக்கிறதுக்கும் நடக்காமல் இருக்கிறதுக்கும். அப்போ இது அடியார்களுடைய செயற்கள். அப்போ முஸ்லீம்களும் முனாஃபிக்களும் போர் புரிந்து கொள்வது, அப்போ ரெண்டு பேரும் மனிதர்கள். இவங்க அடியார்களுடைய செயற்களை ஆசிரியர் இங்கு அல்லாஹுடைய நாட்டம் இருந்திருந்தால் என்று அல்லாஹுடைய நாட்டத்துக்கு உதாரணமாக கொண்டு வரார். இன்னொன்று சொல்லும் பொழுது, உம்முடைய இறைவன் நாடி இருந்தால் அவர்கள் ஒருபோதும் இச்செயலை செய்திருக்க மாட்டார்கள், எனவே நீர் அவர்களை விட்டுவிடும், அவர்கள் புனைந்துரைத்து கொண்டிருக்கட்டும். இன்னைக்கு என்னன்னு சொன்னால், அல்லாஹு தாலா மனித ஜின்களில் ஷைத்தான்கள் அல்லாஹ் படைத்திருக்கின்றான். அப்போ இவ்வாறு படைத்தவர்கள் நபிமார்களுக்கு எந்த நேரமும் குழப்பம் விளைவித்து கொண்டிருப்பாங்க, பொய் பிரச்சாரம் செய்து கொண்டிருப்பார்கள். அப்போ இவர்களை பற்றி தான் அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தில் சொல்கிறான். அவங்க அப்படியே செஞ்சிட்டு இருக்கட்டும், நீங்கள் அவங்கள கணக்கெடுக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்போ இன்னைக்கு எங்களுக்குள்ள ஆதாரம் என்னன்னு சொன்னால், அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால் இவங்க இப்படி செஞ்சிருக்க மாட்டாங்க. என்ன அப்போ இன்னைக்கு எந்த ஒரு விஷயம் செய்கிறதாக இருந்தாலும் செய்யாமல் இருப்பதாக இருந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் வேணும். அதே போல் இது மனிதர்களுடைய படைப்பினங்களுடைய செயற்களுக்கு ஒரு உதாரணம். மனித ஜின்கள் அல்லாஹுடைய படைப்பினங்கள், அவங்க செய்கிறதுக்கு ஒரு உதாரணம். அதுவும் அல்லாஹுடைய நாட்டம் இருக்க வேண்டும் என்பது இந்த குர்ஆன் வசனத்தின் மூலமாக எங்களுக்கு விளங்குகின்றது. அல்லாஹுடைய இந்த நாட்டம் சம்பந்தமான விஷயம் இன்னொரு விஷயம் எங்களுக்கு தெளிவாக சொல்வதாக இருந்தால், ஒரு மனிதன் நோய்வாய்ப்படுகிறது, அதே போல் அவனுக்கு சந்தோஷம், கவலை, அதே போல் வெற்றி தோல்வி, இவைகள் அனைத்தும் இதெல்லாம் மனிதர்களுக்கு நடக்கக்கூடிய அல்லாஹுடைய படைப்பினங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள். அப்போ இதுவும் அல்லாஹுடைய நாட்டப்படி தான் நடக்குது, அல்லாஹுடைய நாட்டப்படி. அதே போல் ஒரு அல்லாஹ் குர்ஆன சொல்வான், மரத்திலிருந்து ஒரு இலை விழுவதாக இருந்தாலும் அது அல்லாஹுடைய உத்தரவின் பிரகாரம், அல்லாஹுடைய நாட்டத்தின் பிரகாரம் தான் அந்த இலை கூட விழுகின்றது என்பதை நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். அப்போ அல்லாஹுடைய நாட்டம் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், அது படைப்பினங்களுடைய விஷயங்களாக இருந்தாலும் அல்லாஹுடைய செயற்களாக இருந்தாலும் அவனுடைய நாட்டத்தின் பிரகாரம்தான் இந்த உலகில் நடைபெறுகின்றது என்பதை நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். அடுத்ததாகத்தான் நாலாவது மர்த்தபத்துல் ஹல்க், அதாவது உலகில் உள்ளவை அனைத்தும் அவற்றின் உள்ளமை, தன்மைகள், அசைவுகள் உட்பட அனைத்துமே அல்லாஹ்வினால் படைக்கப்பட்டவையாகும் என நம்பிக்கை கொள்வது. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாம் படைக்கப்பட்ட அனைத்தும் அதனுடைய தன்மைகளாக இருக்கட்டும், அசைவுகளாக இருக்கட்டும், எல்லாமே அல்லாஹ்வால் தான் படைக்கப்பட்டிருக்கின்றது. இப்போ சூரியன் உதிப்பதாக இருந்தாலும் மறைவதாக இருந்தாலும் சூரியன் அல்லாஹுடைய படைப்பு, அது அல்லாஹு அல்லாஹுடைய படைக்கப்பட்ட விஷயம்தான். அப்படி அசைகிறதாக இருந்தாலும் இது அல்லாஹ் படைச்சிருக்கிறான் இந்த அசைவை. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாங்கள் அல்லாஹுடைய இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தும் அல்லாஹுடைய படைப்புக்கள் தான் என்பதை நாங்கள் விசுவாசம் கொள்ள வேண்டும். வெயில் அடிப்பதாக இருந்தாலும், மழை பெய்வதாக இருந்தாலும், அதே போல் கடல், சூரியன், சந்திரன், அதே போல் இந்த உலகத்துடைய அவைகள் அசை அசைய அசையக்கூடிய பொருட்களுக்குரிய அசைவுகள், அதே போல் மனிதன், ஜின் எல்லாம் இந்த உலகத்துக்குரிய அனைத்தும் அல்லாஹுவால் படைக்கப்பட்டவைகள் என்பதை நாங்கள் இந்த கலா கதிரில் நாங்கள் விசுவாசம் கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் இது எங்களுக்கு தேவைப்படும். எங்களுக்கு இந்த அல்லாஹ்வுடைய படைப்புகளால் ஏதாவது ஒன்று எங்களுக்கு ஒரு நன்மையோ தீமையோ ஏற்பட்டால் அவைகள் மூலமாக தான் எங்களுக்கு நன்மை தீமை ஏற்படும். உதாரணமாக அதிகமான மழை பெஞ்சி எங்களுக்கு நாங்கள் இருக்கக்கூடிய பிரதேசத்தில் எங்களுக்கு சங்கடம் ஏற்பட்டால் இந்த மழை என்பது இறைவனுடைய படைப்பு. அப்போ நாங்கள் என்ன செய்ய வேணும்? பொறுமையை கடைபிடிக்கலாம். கடுமையான சூடு வருவது, அப்போ சூரியன் இறைவனுடைய படைப்பு, அப்போ எங்களுக்கு பொறுமையை கடைபிடிக்கலாம். அல்லாஹ்வுடைய படைப்பால் தான் அல்லாஹ் எங்களை என்ன செய்கிறான், எங்களுடைய சோதிக்கிறான். அப்போ இது சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் இந்த கலாக்கதுடைய பாடத்தில் எங்களுக்கு தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். அப்போ இதுக்கு உதாரணமாக அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் தான் அனைத்து பொருட்களையும் படைத்தவனாவான், அவனே ஒவ்வொரு பொருளுக்கும் பொறுப்பாளனாக இருக்கிறான். இன்னொரு இடத்துல மேலும் அவன் ஒவ்வொரு பொருளையும் படைத்தான், பிறகு அவை ஒவ்வொன்றுக்கும் விதியை நிர்ணயம் செய்தான். இப்ராஹிம் நபி அவர்கள் தம் கூட்டத்தாரை நோக்கி கூறியது சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது, உண்மையில் அல்லாஹ் தானே உங்களையும் படைத்தான், நீங்கள் உருவாக்குகிற பொருள்களையும் படைத்தான். அப்போ சகோதரர்களே, இன்னைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய கூட்டத்தாரை நோக்கி கூறிய உது உதாரணத்தை கூட அல்லாஹு தாலா எங்களுக்கு குர்ஆன் வசனத்தில் எங்களுக்கு கண்டுகொள்ளலாம். அப்போ இந்த உலகத்தில் கூடிய அனைத்து படைப்புகளும் இறைவனால் தான் உண்டாக்கப்பட்டது என்பது இந்த குர்ஆன் வசனங்களின் மூலம் நமக்கு தெளிவு பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாக சகோதர சகோதரிகளை, ஆசிரியர் இன்னொரு விடயத்துக்கு நுழைகின்றார். அது என்னன்னு சொன்னால், விதியை நாம் கூறிய விளக்கத்தின்படி நம்புவதென்பது மனிதனுக்கு அவனது சுயமான செயல்களில் நாட்டமும் ஆற்றலும் உண்டு என்பதற்கு முரணாகாது. ஏனெனில் இறை மார்க்கமும் யதார்த்த நிலையும் அப்படியே எடுத்துரைக்கின்றன. இப்போ நாலு விஷயங்கள் ஆசிரியர் எங்களுக்கு சொன்னார். இதன் அடிப்படையில் நாங்கள் விதியை நம்பினால் மனிதனுக்கு சுயமாக அவனோட செயற்களில் நாட்டம், அவனாக விரும்பி அவனாகவே ஒன்று நினச்சி செய்ய இயலுமா, அப்படி இயலாதா என்ற ஒரு சந்தேகம் ஒரு மனிதனுக்கு வரலாம். அப்போ இப்படி வந்தால் இது மார்க்கத்துக்கு முரணாகுமா, அப்போ இப்படி ஒரு மனிதன் நினைக்கலாமா, இப்படி ஒரு செய்தி இருக்குதா இல்லையா என்பது பற்றி தான் ஆசிரியர் சொல்ல போகிறாரு. இன்னும் இதை நாங்கள் விவரமாக சொல்கிறதாக இருந்தால், இந்த நாலு விஷயத்தில் நாங்கள் ஒன்று படித்தோம், அல்லாஹுடைய நாட்டம் இருக்க வேணும் எல்லா விஷயத்துக்கும். அப்போ நாங்கள் ஒரு விஷயம் செய்வதாக இருந்தால் எங்களுக்கு அந்த விஷயத்தை சுயமாக எங்களோட நாட்டத்தோட எங்களோட எங்களோட சக்தியோட அந்த விஷயத்தை செய்ய இயலாதா, அப்போ அல்லாஹுடைய நாட்டம் எனக்கு இருக்குதா இல்லையான்ற சம்மந்தமாகத்தான் ஆசிரியர் இங்கே சொல்ல போகிறாரு. அப்போ இதுக்கு ஆசிரியர் சொல்லும் பொழுதோ, இப்படி ஒரு மனிதர் யோசித்தால் இதுக்கு முரண்படாது. அவனுடைய ஒரு மனிதனுடைய சுயமான அவனாகவே நினைச்சி அவனாகவே ஒன்று யோசித்து அவனுக்கு செய்யக்கூடிய அந்த சுயமாக செய்யக்கூடிய சுய நாட்டம் ஆற்றல் அவனுக்கு அவனுடைய செயற்களில் உண்டு. இதற்கு ஆதாரமாக ஆசிரியர் சொல்லுகிறார், மனிதனுக்கு அவனது செயல் சுய நாட்டம் உண்டு என்பது பற்றி பின்வரும் வசனங்களில் குறிப்பிடப்படுகிறது. அப்படி நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும் பொழுது இது நீங்கள் அந்த விஷயத்தை செய்கிறது செய்யாமல் இருக்கிறது அது உங்களோட விருப்பத்தை பொறுத்து, உங்களோட விருப்பம் அந்த செயலில் இருக்குது. அப்போ இதில் அல்லாஹுடைய நாட்டம் இருக்குதா? ஆம், இதுலேயும் அல்லாஹுடைய நாட்டம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அதை செய்கிறதுக்குள்ள உரிமையும் செய்கிறதுக்குள்ள விருப்பமும் அதுக்குள்ள நாட்டத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். அப்போ இதை எங்களுக்கு எப்படி தெளிவாக விளங்குதுன்னு சொன்னால், இதில் குர்ஆன் வசனத்தை நாங்கள் பார்த்தால், எனவே நாடியவர் தம்முடைய இறைவனின் பக்கம் மீளும் பாதையை தேர்ந்தெடுத்து கொள்ளட்டும். அல்லாஹ் ரெண்டு பாதையை வச்சிருக்கிறான், ஒன்று சொர்க்கம், அடுத்து நரகம். யார் அல்லாஹ்வுடைய பாதை தேர்ந்தெடுக்கிறாரோ அவர் சொர்க்கம் போவார். யார் அதுக்கு முரணாக பாதையை தேர்ந்தெடுக்கின்றாரோ அவர் நரகம் போவார். அப்போ தெரிவு செய்யக்கூடிய சக்தி, அந்த சுய நாட்டம், ஆற்றல் எல்லாம் எங்கள்கிட்ட தந்திருக்கிறான். அது எங்களை பொறுத்து, நாங்கள் எதை தெரிவு செய்கிறோமோ அதை வச்சு தான் நல்லா எங்களுக்கு கூலி தருகின்றான். அதே போல் நீங்கள் விரும்பும் முறையில் உங்களுக்குரிய விளைநிலங்களுக்கு நீங்கள் செல்லுங்கள், அது இன்னொரு வசனம். அதே போல் சுய ஆற்றலும் உண்டு என்பதை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது, எனவே உங்களால் முடிந்தவரை அல்லாஹுக்கு அஞ்சிய வண்ணம் வாழுங்கள், மேலும் செவிதாழ்த்தி கேளுங்கள், கீழ்ப்படியுங்கள். அதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சக்திக்கு ஏற்பட்ட அளவுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, வாழுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் அதாவது இஸ்லாம் மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்க. உதாரணமாக உங்களுக்கு இன்றைக்கு வித்திரு உங்களுக்கு மூணு ரக்காத் தான் தொழ முடியுமா, மூணு ரக்காத் தொழுங்க. அதை விட கூடிய தொலையிலுமா தொழுங்க. அதை விட குறைவா உண்டா தான் உங்களுக்கு தொலையிலுமா தொழுங்க. அப்போ இதுதான் அர்த்தம். அப்போ எங்களுக்கு அல்லாஹ் அந்த சுயமாக சுய நாட்டத்தை மாற்றிலும் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறான். இது சம்பந்தமாக அல்லாஹ் சொல்லும் பொழுது, லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்சன் இல்லா உஸ்ஆஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். அல்லாஹ் எந்த மனிதரையும் அவரது சக்திக்கு அல்லாஹ் எந்த ஒரு மனிதரையும் அவருடைய சக்திக்கு அதிகமாக பொறுப்புகளை சுமத்தி சிரமப்படுத்தவில்லை. அவர் சம்பாதித்த நன்மையின் பலனும் அவருக்கே, அவர் சம்பாதித்த தீமையின் விளைவும் அவருக்கே என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போல் யதார்த்த நிலையும் இதுக்கு ஆதாரமாக சொல்லும் பொழுது ஒவ்வொரு மனிதருக்கும் தெரியும் நாட்டமும் ஆற்றலும் தனக்கு உண்டு என்பது. அவ்விரண்டை கொண்டே அவர் செயல்படுகிறார், அவ்விரண்டை கொண்டே அவள் அவர் செயல்படாமலும் இருக்கிறார். அப்ப தனது நாட்டத்துடன் உண்டாகும் செயல்களையும் தனது நாட்டமின்றி உண்டாகும் செயல்களையும் வெவ்வேறாக பார்க்கிறார். அப்ப இன்னைக்கு ஆசிரியர் சொல்லுகிறார், நாட்டம் உள்ள செயல்களையும் தனது நாட்டம் இல்லாத செயல்களையும் வெவ்வேறாக பார்க்கிறார். அப்ப தனது நாட்டத்தோடு செய்யக்கூடிய ஒரு செயல்தான் முந்தியதற்கு உவமை நடப்பது, நாங்கள் நடக்கிறோம். இரண்டாவது உவமை தான் கால்கள் நடுங்குவது. எங்களுடைய கால்கள் நடுங்குவது இது எங்களோட நாட்டம் இல்லாமல் எங்களோட சக்திக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல். ஆனாலும் ஒரு அடியானின் நாட்டமும் அவனது ஆற்றலும் அல்லாஹ்வின் நாட்டத்தை கொண்டும் அவனது ஆற்றலை கொண்டும் தான் திகழ்கின்றது. ஏனென்றால் அல்லாஹ் கூறுகிறான், இந்த குர்ஆன் உங்கள் நேர்வழி உங்களில் நேர்வழியை நடத்திட விரும்பும் ஒவ்வொருவருக்கும் உரியது. மேலும் நீங்கள் நாடுவதால் எதுவும் நடந்துவிடப் போவதில்லை. இப்பேரண்டம் முழுவதும் அதிபதியான அல்லாஹ் நாடாத வரை என்று அல்லாஹ் சொல்லுகிறான். மட்டுமல்ல, இந்த உலகம் முழுவதும் அல்லாஹ்வுக்கு உடைமையானது. அவனுக்கு உடைமையான ஒன்றில் அவன் அறியாமலும் அவன் நாடாமலும் எதிலும் எதுவும் நிகழ்வதில்லை. அப்படின்னால் நீங்கள் ஒரு உங்களுக்கு தெரிவு செய்யக்கூடிய சக்தியை அல்லாஹ் தந்திருக்கிறான். அதில் உங்களோட சுய நாட்டத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான்.
அது இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் அங்கே இருந்தால்தான் நடைபெறும் என்பதையும் அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்தின் மூலம் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். அப்போ ஒரு மனிதனுக்கு அவன் செய்யக்கூடிய எந்த ஒரு விடயமாக இருந்தால் அது சுய நாட்டத்தை வச்சிருக்கிறான். உதாரணமாக எங்களுக்கு தெளிவுபடுத்த சொல்லலாம், பள்ளியில் அதான் வாங்க சொல்லப்படுகிறது, பள்ளிக்கு போகிறது போகாமிக்கிறது அவங்களோட விருப்பம், போகிறது போகாமல் இருக்கிறது அவங்களோட விருப்பம். இதில் அவங்களோட சுய நாட்டம் சுய ஆற்றல் உண்டு. ஆனால் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ரெண்டு பாதையும் உங்களுக்கு காட்டி தந்திருக்கிறான். நீங்கள் போனால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், சுவர்க்கம் போவீங்க. நீங்கள் போக இல்லையா, இதை ரெண்டு பாதையில் தெரிவு செய்யக்கூடிய நாட்டத்தை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிறான். ஆனால் நீங்கள் போனால் அல்லாஹ் அதை உங்களுக்கு எழுதி வச்சிருக்கிறான். நீங்கள் போக இல்லையா, அதையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு எழுதி வைத்திருக்கிறான் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயம் நடப்பதாக இருந்தாலும் அதை அல்லாஹ் எழுதி வைத்திருக்கின்றான். அப்போ அல்லாஹ் எழுதாத எந்த ஒரு அம்சமும் இந்த உலகத்தில் நடைபெறாது என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கி கொள்ள வேண்டும். எனவே சார்களே, எவைகளை நாங்கள் கேட்டோமோ அவைகளின்படி அமல் செய்வதற்கு வல்ல ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.